ஹோட்டல் சுவையில் வெஜ் குருமா எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்து வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது கூட 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். இது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரோசன் பட்டாணி தான் எடுத்திருக்கேன். அது ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வரமிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் மசாலா கூட நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போன உடனே காய் வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 4 துண்டு தேங்காய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா 4 விசில் விட்டாச்சு. காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூடயே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிடலாம். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கி பரிமாறிடலாம். டேஸ்டான வெஜ் குருமா ரெடி.